தேசபக்தி பாடல். குழந்தைகளே குழந்தைகளே கொடி வணக்கம் சொல்லுங்கள். கொடி காத்த குமரன் புகழை பாடி பாடி செல்லுங்கள். செக்கிழுத்த சிதம்பரனால் அவரை போற்றி பாடுங்கள். வீர பாண்டிய கட்ட பொம்மன் துணிவை நெஞ்சில் கொள்ளுங்கள். சுதந்திரத்தை வாங்கி தந்த தியாகிகளை போற்றிடுவோம். மூவர்ண கொடியை ஏற்றி முதல் வணக்கம் சொல்லிடுவோம். குழந்தைகளே குழந்தைகளே கொடி வணக்கம் சொல்லுங்கள். கொடி காத்த குமரன் புகழை பாடி பாடி செல்லுங்கள். செக்கிழுத்த சிதம்பரனால் அவரை போற்றி பாடுங்கள். வீரபாண்டிய கட்ட பொம்மன் துணிவை நெஞ்சில் கொள்ளுங்கள். சுதந்திரத்தை வாங்கி தந்த தியாகிகள் போற்றிடுவோம். மூவர்ண கொடியை ஏற்றி முதல் வணக்கம் சொல்லிடுவோம். குழந்தைகளே குழந்தைகளே கொடி வணக்கம் சொல்லுங்கள்.